உங்களுக்கு வந்து ஒரு நோயாளியை குணப்படுத்த முடியல, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு புற்றுநோய்ங்கிறான், அதை குணப்படுத்த முடியல, டாக்டர் எவ்வளவோ ட்ரை பண்றாரு, அவன் கோபத்துல டாக்டரை குத்தக்கூடாதுல, அது பெரிய தவறு தானே. ஒரு சாமானியனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அரசு மருத்துவமனையில் அத்தனை குத்து வாங்கிய அந்த மருத்துவருக்கு உடனே ஒரு பத்து டாக்டர் நின்று ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அவங்கள அப்படிதான் பார்க்கணும். உங்களுக்கு அரசு மருத்துவமனையில வந்து போதிய டாக்டர் இல்லை, டாக்டர் இருந்தாலும் போதிய மருந்துகள் இல்லை. அவங்க காலையில இருந்து ஒரு நூறு பேஷண்ட் அட்டன் பண்றாங்க அரசு மருத்துவமனையில, பிரைவேட் இல்ல அது. நீங்க தொல்லை பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? நீங்கெல்லாம் நம்மளாம் அரசு இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போனீங்கன்னா போதும், ஒவ்வொரு இடத்துலயும் பழைய கட்டில் உடைஞ்ச கட்டில போட்டிருக்காங்க, துருப்பிடிச்ச கட்டில போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் அவன் அவன் கேள்வி கேட்கறான், அவன் அவன் டிவியில பேசுறான், அவன் அவன் கட்சி ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அது கரெக்டான உண்மையான பதில் சொல்லணும்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இந்த ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாஜக கூட கூட்டணி வச்சிருப்பாரா தொடர்வாரான்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆனா நான் கூட்டணி.
அவங்க அவங்க அந்த அரசியல் கட்டங்கள் வரும்போது, உங்களுக்கு தேர்தல் வரும்போது அந்த கூட்டணியை பற்றி பேசுவாங்க. இவங்க இவங்க கூட போ நம்ம சோசியம் சொல்ல முடியாதுல்ல. எனது நாடு எனது உரிமை அப்படின்னு சீமான் பேசினதை கேட்குறீங்க. இப்போ பார்த்தா யாருடா திராவிடம், திராவிடம் எங்க இருக்குதுன்னு பேசுறாருன்னு நம்ம கேட்கிறோம். அதனால அவர் பேச்ச மக்கள் வர வர எடுத்துக்கிட மாட்டாங்க. சீமானுக்கே தெரியும் அது, நம்ம பொய் சொல்றோம், நம்ம பேசுறது சரியில்லை, நம்மட்டே கொள்கை சரியில்லைன்னு சீமானுக்கே தெரியும். வர வர அவருடைய மதிப்பை அவர் தான் குறைச்சிக்கிறார். அது நம்ம என்ன பண்ண முடியும்?
NAM TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பாஜகவின் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு தமிழகத்திலே பரபரப்பா போயிட்டு இருக்க விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் பாலாஜியை கத்தியால குத்தியது தான் சார். அங்க இருந்த நோயாளியோட பையன் கத்தியால குத்திருக்காரு. அதை பத்தின உங்க கருத்து என்ன சார்? அதே அதுக்கு முன்னாடி ஸ்டான்லி மருத்துவமனையிலேயும் நோயாளி வந்து டாக்டரை தாக்கிட்டு தப்பி ஓடி இருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்து வரதுல இந்த தமிழகத்துல வந்து டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது வந்துமா, மருத்துவர் அப்படிங்கிறது வந்து ஒரு கடவுளுக்கு நிகராக உள்ளவங்க. நம்ம வந்து அவங்கள அப்படிதான் பார்க்கணும். உங்களுக்கு அரசு மருத்துவமனையில வந்து போதிய டாக்டர் இல்லை, டாக்டர் இருந்தாலும் போதிய மருந்துகள் இல்லை. மருந்துகள் தவ ஒரு அரசு மருத்துவமனையில மருந்துகள் இருந்தாதான் குணப்படுத்த முடியும். அதனால போற வர்றவங்க எல்லாம் பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, டாக்டர் மேல கோவம் தான் படுவாங்க. உங்களுக்கு பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. உங்களுக்கு வந்து ஒரு அட்டெண்டர், ஒரு நோயாளிக்கு ரெண்டு அட்டெண்டர் வேணும். மருத்துவமனையில பாதுகாப்பு இல்லை. உங்களுக்கு எல்லாரும் உள்ள போறான், அதுக்கு சரிவர பாதுகாப்பு கொடுத்து அவன் உள்ள ஆயுதம் கொண்டு போறானா, அது என்ன மெட்டல் டிடெக்டர் வச்சு அது பெரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அரசு மருத்துவமனைக்கு. உங்களுக்கு நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் அரசு மருத்துவமனை பெரிய பெரிய அரசு மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனையில உங்களுக்கு வந்து ஒரு நோயாளியை குணப்படுத்த முடியல, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு புற்றுநோய்ங்கிறான், அதை குணப்படுத்த முடியல, டாக்டர் எவ்வளவோ ட்ரை பண்றாரு, அவன் கோபத்துல டாக்டரை குத்தக்கூடாதுல, அது பெரிய தவறு தானே.
ஆமா,
அது பெரிய தவறு. அது வந்து கண்டிக்க தக்க ஒரு விஷயம்.
விஷயம்.
அதுக்கு தகுந்த முறையில அரசு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த குற்றவாளியை கூண்டில் ஏற்றி தகுந்த முறையில்.
இப்ப இவர் கத்தியில குத்திருக்காரு சார். ஆனா அந்த டாக்டரும் அவங்க அம்மாவும் ஆபாசமா பேசியிருக்காரு சார், திட்டியிருக்காரு சார். நம்ம போயிட்டு கவனிக்கும் போது
ஏம்மா ஆபாசமா பேசி இருக்கிறது வந்து நீ ஒரு வார்த்தை பேசுவ, அவங்க ஒரு வார்த்தை பேசுவாங்க, நோயாளி ஒரு வார்த்தை பேசுவாங்க. ஒரு டாக்டர் வந்து ஒரு மருத்துவமனையில காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்க்கணும், ரெண்டு மூணு மணி வரைக்கும். அவங்க காலையிலேருந்து ஒரு நூறு பேஷண்ட்டை அட்டன் பண்றாங்க அரசு மருத்துவமனையில, பிரைவேட் இல்லை அது. நீங்க தொல்லை பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க அவங்க?
அதுக்கு ஆபாசமா பேசுறது தப்பு இல்ல சார்.
ஆபாசா பேசுனா அந்த ரெக்கார்டு இல்லையம்மா.
அந்த
சொல்றாங்களோ ஆபாசமா பேசுன்னு சொல்லத்தான் செய்வாங்க. கத்தியால எப்படி குத்தலாம்? அது தவறு தானம்மா.
ஆமா
அது ஒரு கொலை முயற்சி தானே. அதாவது அங்க மருந்து இருந்தாதான் அந்த டாக்டர் மருத்துவமனையில தகுந்த மருந்து இருந்தாதான் அந்த நோயாளிக்கு மருந்தை கொடுத்து குணப்படுத்துவாரு. நீங்க மருந்தே இல்லைன்னா நோயாளி எப்படி குணப்படுத்துவாங்க? அப்ப நோயாளி எனக்கு சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி டாக்டரை திட்டம் போது டாக்டர் என்ன பண்ணுவாங்க? அதனால அரசு மருத்துவமனையை பொதுவாக ஒரு அரசு கவனிக்க வேண்டியது மருத்துவம், கல்வி. இந்த கல்வியை நீங்க கவனிக்கும் போது போதுமான அளவு பணியிடங்கள் நிரப்பவில்லை, போதுமான அளவு பாதுகாப்பு இல்லை, போதுமான அளவு மருந்துகள் இல்லை. அரசு மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா மருந்துகள் இல்லை. நீங்கெல்லாம் நம்மெல்லாம் அரசு இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போனீங்கன்னா போதும், ஒவ்வொரு இடத்துலையும் பழைய கட்டில் உடைஞ்ச கட்டில போட்டிருக்காங்க, துருப்பிடிச்ச கட்டில போட்டிருக்காங்க.
ஆமா
புரியுதா உங்களுக்கு? அதனால ஃபர்ஸ்ட் ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா மருத்துவமும் கல்வியும் தான். உங்களுக்கு மருத்துவத்துறையில ஒரு மினிஸ்டரை நம்ம போடும்போது நம்ம அவங்கள போட்டிருக்காங்க, அதை நம்ம குறைன்னு சொல்ல வரல. மருத்துவத்தை சார்ந்து ஒரு மருத்துவரை வந்து நீங்க வந்து ஒரு மினிஸ்டரா போட்டீங்கன்னா அந்த மருத்துவருக்கு தெரியும் மருத்துவமனையில என்ன இருக்கு, காலி இடங்களை எப்படி நிரப்பணும், அரசு அதுல என்ன பண்ணணும், இந்த மருத்துவமனையில என்னென்ன வியாதி உள்ள மனிதர்கள் வராங்க, என்னென்ன மருந்து வேணும், ஃபர்ஸ்ட் எய்டு அதுக்குண்டானது எல்லாத்தையும் ஒரு மருத்துவராக இருந்தா அவர் எழுதி கௌரவ அரசுக்கு கொடுத்து அதை வாங்கி வைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
அதனால தமிழக அரசு இதுல இருந்து என்ன கவனம் செலுத்தணும்னா, மருத்துவமனையில மருந்து வேணும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அட்டெண்டர்லாம் நிரப்ப வேண்டும், மருத்துவமனையில மருந்துகள் அதிகமாக இருக்க வேண்டும். ஓகேவா? டாக்டர் பணியிடங்களும் நிரப்பேறணும்.
இப்போ ஓகே சார், எல்லாமே ஓகே சார். அரசு மருத்துவரை தாக்கிட்டாங்க. இப்போ அந்த பையனை வந்து கைது பண்ணி புழல் ஜெயில வந்து அடைச்சிட்டாங்க. இப்போ அந்த டாக்டரோட நிலைமை எப்படி இருக்கு சார்? பாதிக்கப்பட்ட அந்த டாக்டரோட நிலைமை எப்படி இருக்கு சார்?
அதாவது வந்து நீங்க கேட்ட கேள்வி கரெக்டு தான். சட்டம் வந்து அதனுடைய கடமையை செய்யும். டாக்டரை வந்து தாக்கியது தவறு தான். ஆனால் மருத்துவர்களும் ஒரு சாமானியனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அரசு மருத்துவமனையில் அத்தனை குத்து வாங்கிய அந்த மருத்துவருக்கு உடனே ஒரு பத்து டாக்டர் நின்று ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த மருந்து எங்க இருந்துச்சு, அந்த டாக்டரை எப்படி காப்பாத்தினாங்க அப்படின்னு எங்களுக்கும் ஒரு மனதில ஒரு கேள்வி தோன்றுது.
கேள்வி வரும்.
இதே ஒரு சாமானியன்னா கொண்டு போனா அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி பாதி ரத்தம் போயிருது, செத்து போயிடுறான். இந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கூட இருக்கிற டாக்டர்லாம் இருக்கதான் செய்றாங்க. ஆகையால் நம்ம வந்து மருத்துவரை தாக்கியது தவறு என்று சொல்ல வரல. ஆனா அந்த மருத்துவருக்கு அவ்வளவு சீக்கிரமாக ஒரு ட்ரீட்மெண்டை கொடுத்து அவரை காப்பாத்தி உட்கார வச்சுட்டாங்க. நம்மள மாதிரி ஒரு பாவப்பட்ட ஏழை எளிய மக்கள் போகும்போது அவனை உட்கார வைப்பாங்களா? நம்ம மக்கள் போய் பாதி பேர் காத்து தான் கிடக்குறான். அந்த எரிச்சலை உண்டாக்கக்கூடிய டாக்டர்களுக்கு இது வந்து ஒரு பாடமா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு?
அனைவரையும் சமம்.
ஆமா ஆமா, அனைவரையும் சமமாக நினைக்க வேண்டும். ஆகையால் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் மருத்துவரை அந்த பாதிக்கப்பட்டவன் தாக்கி இருக்க கூடாது என்பது என்னோட வாதம்.
சட்ட ரீதியா பாக்குறவங்களுக்கு இது தவறா தெரியுது சார். ஆனா சாமானிய மக்கள் வழியில இருந்து பாக்குறவங்களுக்கு அந்த பையன் மேல நல்ல ஒரு நோக்கத்தோட தான். ஏன்னா ஒரு மூணு மாசம் முன்னாடி அவங்க அப்பா இறந்து போயிருக்காங்க சார். இப்ப அம்மாவையும் பறி கொடுக்க போறோம் அப்படின்னா அந்த பையனுக்கு அந்த ஆதங்கம் இருக்கும்ல. அப்ப இது சரியா தானே தெரியுது சாமானிய மக்களுக்கு.
அதாவது வந்துமா பறி கொடுக்க போறோம்னா ஒரு டாக்டரை குத்துனா சரியா போகுமா? அந்த டாக்டர் அந்த டாக்டர் செத்துட்டாருன்னா அந்த டாக்டர் ஃபேமிலி என்ன ஆகும்?
எதுக்கு குத்துன? உங்க அம்மா மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. மருத்துவத்துறையில மருத்துவமனையில மருந்து இருந்தா தானே டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
அப்ப இது
மருந்து இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அங்க மருந்து இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? குணப்படுத்த முடியாது. அப்ப அவன் அவங்க அம்மா பையன் கோவப்படத்தானே வேணும். இதுக்கு அரசு தான் காரணம். டாக்டரையோ அவனையோ குறை சொல்றது வந்து நமக்கு வந்து அது நல்லது இல்லை. ஆனா அவன் கத்தி எடுத்து குத்திடக்கூடாது, அது தவறு. ஒரு கொலை முயற்சி வந்து பெரிய தவறு.
Okay sir. இப்போ அடுத்து வந்து தமிழிசை சவுந்தரராஜன். தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கமல்ஹாசன் வந்து சொல்லியிருக்காரு சார், நீங்க மந்திரி ஆகணும்னு நினைச்சீங்க ஆகல, அடுத்து வந்து கவர்னர் ஆகணும்னு நினைச்சீங்க ஆகல, ஆனா வெறும் வாய் பேச்சு மட்டும்தான், நீங்க இது வரைக்கும் எந்த பதவியிலுமே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் இதுக்கு முன்னாடி கவர்னர் தானே இருந்தாங்க, ரெண்டு ஸ்டேட்ல இருந்தாங்களாமா, பாண்டிச்சேரி தெலுங்கானா தானே.
தெலுங்கானால இருந்தாங்க.
அதெல்லாம் யோசனை பண்ணி கமலஹாசன் சொல்லணும். அவருக்கு வயசாகி போச்சு, இருந்துட்டு தானே வந்திருக்காரு.
இப்போ அதே தமிழிசை சவுந்தரராஜனும் பாஜகவே குறை சொல்றாங்க சார். அண்ணாமலை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க, ஆனா அவங்க கட்சியே தான், ஆனா அண்ணாமலையை அவ்வளோ எதிர்க்கிறாங்க சார். ஏன் சார்
என்ன எதுக்குறாங்க? இது இல்லையே,
அண்ணாமலை அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நிர்வாகிக்கவே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க சார்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணாமலை வந்து தமிழிசை அக்கா அவர்கள் மேல் ஒரு நல்ல மரியாதையும் நல்ல ஒரு தலைவருங்க மரியாதை, மூத்த தலைவருங்க மரியாதை இல்லை, ஒரு மரியாதை கொடுக்குற தலைவர் அண்ணாமலை அவர்கள். தமிழிசை அம்மா வந்து அப்படி நினைச்சாங்கன்னா அதுக்கு அவர் பொறுப்பு இல்லை. ஒரே கட்சியிலிருந்து ஒரே தலைவர்களுக்குள்ள குறை பேசினா அது நல்லதில்லை.
இப்ப அண்ணாமலையே தமிழ்நாட்டுக்கு திரும்பி வராரு, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தது மாற்றம் நிகழுமா இல்ல எப்படி சார் இருக்க போகுது?
கண்டிப்பாக மாற்றம் நிகழுமா? இப்போ உங்களுக்கு ஒரு மூணு மாசம் வெற்றிடம் தானே தமிழ்நாட்டில். அவன் அவன் கேள்வி கேட்கறான், அவன் டிவியில பேசுறான், அவன் கட்சி ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அது கரெக்டான உண்மையான பதில் சொல்லணும்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இந்த ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
போன முறை வந்தாரு சார் இதே மாதிரி சுற்றுலா பயணம் முடிச்சுட்டு, அப்ப வந்து அவர் வந்ததுமே செந்தில் பாஜா பாலாஜி வந்து கைது செய்யப்பட்டாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு வராரு, வேற ஏதாச்சும் அமைச்சருக்கு பாதிப்புகள் ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பா ஊழல் பண்ண அமைச்சருக்கு பாதிப்பு இருக்கும், பொதுமக்களை வந்து அடிமையாக்கி வைத்திருக்க அமைச்சருக்கு பாதிப்பு இருக்கும், அரசு சொத்துக்களை அபகரித்த மந்திரிகளுக்கோ எம்எல்ஏக்களுக்கோ கண்டிப்பா பாதிப்பு இருக்கும்.
Okay sir.
ஆமா,
அதே தமிழிசை சவுந்தரராஜன் வந்து உதயநிதியால தான் திமுக அழிய போகுது அப்படின்ற மாதிரி உதயநிதி மேல அவ்வளவு காட்டமா பேசியிருக்காங்க சார்.
ம்
அதுக்கு என்ன சார் நினைக்கிறீங்க?
இருக்கலாம். அவங்களுடைய கருத்தை சொல்றாங்கம்மா. ஒருத்தங்க எங்களுக்கு வந்து திராவிடம் பிடிக்காது, திராவிட மாடல் பிடிக்காது, அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்றாங்க, அதுல நம்ம என்ன போய் சொல்ல முடியும்? உண்மையா கூட இருக்கலாம்ல.
திமுகவோட இப்ப இந்த திமுக ஆட்சி வந்து எப்படி சார் இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ அவங்க செய்யறது சரியில்லைல்ல. திராவிட மாடல் என்று சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கொலை.
கொலை.
டாக்டரை குத்திட்டான், இன்னொரு டாக்டரை ஸ்டான்லியில அடிச்சிட்டான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூஸ் தலை துண்டா கிடக்குது.
ஆமா சார். அதே மாதிரி திருவொற்றியூர்லயும் பிளேடால கழுத்து அறுத்து போட்டுருக்காங்க.
ஒரு பிளேடால எங்க பார்த்தாலும் கொலை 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 கொலை. இப்பதான் ஒரு போலீஸ் ஆபீசரை போட்டு சில ரவுடித்தனத்தெல்லாம் திருத்தி கொண்டு வந்து ஒரு வழியில தமிழ்நாடு நல்ல ஒரு இதா போயிட்டு இருக்கும் போது இப்ப மேலும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது யாரு கொலை பண்ணான்னு தெரியல, யாரு பிளேடு அறுத்தான்னு தெரியல, எங்க கொலை நடக்குதுன்னு தெரியல, டாக்டர்களை கொலை செய்ய போறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து சட்ட ரீதியாக தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து சரியான முறையில் ஆட்சி நடக்கவில்லை என்று தான் தெரிகிறது.
ஆக மொத்தம் தமிழ்நாடு மக்களுக்கு இங்க பா பாதுகாப்புன்றதே இல்லைன்றது.
ஆமா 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 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்டா அடிக்கிறான், ஸ்டூடெண்டை சாதி ரீதியா அடிச்சு வெட்ட போறான்.
இப்ப வேற போலி ஆசிரியர்களை வச்சு பாடம் நடத்துறதா,
ஆமா, போலி ஆசிரியர்கள் பாடம் நடத்துறான். ஆசிரியர் மாணவர்களுக்கு மதுவை கொடுத்து மானபங்கப்படுத்துறான்.
ஆசிரியர்கள் கொடுத்தது போய் இன்னைக்கு காவல்துறை வண்டியில உட்காந்து காவல்துறையினரே வந்து சரக்கு அடிச்சுட்டு போற மாதிரி வீடியோ இன்னைக்கு ஒண்ணு வெளியாயிருக்கு சார்.
வீடியோ வந்திருக்கு. எல்லாமே சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. ஆகையால் திராவிட மாடல் ஆட்சி இதுதானா அப்படின்னு எல்லா மக்களுக்கும் நல்லபடியா புரிகிறது. வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் ஒரு பாஜக தலைமையில், அண்ணாமலை அவர்கள் தலைமையில் ஒரு நல்லாட்சி அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க சார். அடுத்து நம்ம இபிஎஸ் வந்து எப்படி சார் பாஜக கூட கூட்டணி வச்சுப்பாரா இல்ல தொடர்வாரா எப்படி சார்?
பாஜக கூட கூட்டணி வச்சிருப்பாரா தொடர்வாரான்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆனா நான் கூட்டணி
அவங்க அவங்க அந்த அரசியல் கட்டங்கள் வரும்போது, உங்களுக்கு தேர்தல் வரும்போது அந்த கூட்டணியை பத்தி பேசுவாங்க. இவங்க இவங்க கூட போ நம்ம சோசியம் சொல்ல முடியாதுல்ல.
அதே மாதிரி சீமான் வந்து நான் கூட்டணி வச்சுக்கிட்டா அது வந்து தற்கொலை பண்றதுக்கு சமம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விஜயை எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமா விமர்சிக்க முடியுமோ அதே மாதிரியே பண்ணிச்சிருக்காரு. இப்ப வந்து நான் விஜய் நான் என்ன பேசினாலும் விஜய் என் தம்பி தான், இப்ப இப்படியும் சொல்றாரு அப்படியும் சொல்றாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. அதுக்கு என்ன சார் நினைக்கிறீங்க?
மாத்தி மாத்தி பேசினா உங்களுக்கு தெரியுமில்ல, எல்லாம் கீழ்ப்பாக்கல்ல இருந்து வந்தவன் மாதிரி தான் பேசுறான். நம்ம என்ன பண்ண முடியும்?
கூட்டணியே வைக்க மாட்டோம்.
அன்னைக்கு வந்து திராவிடம் எனது நாடு எனது உரிமை அப்படின்னு சீமான் பேசினதை கேட்குறீங்க. இப்போ பார்த்தா யாருடா திராவிடம், திராவிடம் எங்க இருக்குதுன்னு பேசுறாருன்னு நம்ம கேட்கிறோம். அதனால அவர் பேச்ச மக்கள் வர வர எடுத்துக்கிட மாட்டாங்க. ஒரு தலைவன் மாதிரி ஒரு ஸ்பீச் இல்லை. அதாவது வந்து தம்பின்னா அது வந்து பொது வழிகளில் வந்து தம்பியை பத்தி அவமானப்படுத்துறது நல்லது இல்லைல்ல.
அவர் சொன்ன கொள்கைக்கு மட்டும்தான் நான் எனக்கு பிடிக்கல, மத்தபடி விஜய் எனக்கு தம்பி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
உன்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? உன்னுடைய கடந்த காலங்கள் காலத்தினுடைய பிரஸ் மீட்டையும் இப்போ உள்ள பிரஸ் மீட்டையும் நல்ல எல்லாத்தையும் கட் பண்ணி வலைதளங்கள்ல எல்லாத்துலயும் போடுறான். சீமானுக்கே தெரியும் அது நம்ம பொய் சொல்றோம், நம்ம பேசுறது சரியில்லை, நம்மட்டே கொள்கை சரியில்லைன்னு சீமானுக்கே தெரியும். வர வர அவருடைய மதிப்பை அவர் தான் குறைச்சிக்கிறார். அது நம்ம என்ன பண்ண முடியும்? புரியுதா உங்களுக்கு? ஒரு கட்சி தலைமை, கட்சி தலைவர்னா கட்சி தலைவரை நீ கொள்கை ரீதியாக விமர்சிக்கணும்.
புரியுது சார்.
அந்த சைடு போய் திட்டிட்டு இந்த சைடு தம்பினா ஏதாச்சும் தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாளா?
ஆமா.
அது தவறான வாதம். எனக்கு அது தவறா தோணுது, அவ்வளவுதான்.
இப்ப சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து நாலு நிறத்துல டேக்னு ஒண்ணு அறிமுகப்படுத்திருக்காரு சார். இனிமேல் மருத்துவமனைக்குள்ள போறவங்களாம் அதை கையில கட்டிக்கிட்டு தான் போகணுன்ற மாதிரி, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது வந்து ஆடு நனைஞ்சா ஓனாய் அழுகுமா. கொலை நடக்குது, ஒருத்தன் போய் டாக்டரை போய் குத்தி போட்டு வெளியே போறான். அதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஒரு விடிவு காலத்தை கொடுக்கணும். டேக் இந்த டேக்கை கட்டினாப்புல என்ன ஆகுது? நோயாளிக்கு கட்டி விடுறது நோயாளின்னு தெரிஞ்சு போச்சு. உனக்கு டேக் கட்டின என்ன கட்டலன்னா நீ பெட்டில் தான் போய் படுக்க போற, ஓகேவா? அந்த நோயாளிக்கு அட்டெண்டர் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அங்க நோயாளி தவிர சொந்தக்காரன் பந்தக்காரன்னா நீ ஹாஸ்பிட்டலுக்கு வெளியவே நிறுத்திடணும். ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் தான் பார்க்கறதுக்கு. ஒரு ஆள் ரெண்டு ஆள் அலௌடு. அந்த ஆள் என்ன கொண்டு போறான்? கஞ்சி கொண்டு போறானா, உள்ள எதுவும் தண்ணி கொண்டு போறானா, கத்தி கொண்டு போறானா, கோடாலி கொண்டு போறானா, வெளியவே செக் பண்ணணும். ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து பாதுகாப்பு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். மருந்துகள் வந்து எல்லா மருந்தையும் இவனுக்கு இந்த ஊழல் பண்றது கொள்ளையடிக்கிறதை விட்டுட்டு இந்த அரசு மருத்துவமனையில மருந்து நல்லா எல்லாத்தையும் காஸ்ட்லி மருந்தெல்லாம் வாங்கி மக்களுக்கு கொடுக்கணும். நீ இங்க இங்க ஆயிரம் ரூபாய் மாசம் இலவசம் கொடுக்கறது, சாப்பாடு இலவசம் போடுறது, இலவசம் மிக்சி கொடுக்கறது, கிரைண்டர் கொடுக்கறத நிறுத்திட்டு மருந்துகளை குமிக்க வேண்டும் அரசு மருத்துவமனையில். அதை விட்டுட்டு டேக் கட்டுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு காமெடி மாதிரி இருக்கு.
ஆமாங்க சார். இப்ப பொழுதுபோக்குக்காக போற சினிமா தேட்டரு அப்புறம் மால்லேயே அவ்வளோ பாதுகாப்போட அனுப்புறாங்க. இவ்வளோ பெரிய மருத்துவமனையில இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காங்களே சார்.
எஸ், நீங்க சொல்றது கரெக்டான கேள்வியுமா. அதான் வந்து பொழுதுபோக்கு மால்லேயே வந்து பல பாதுகாப்பு, தண்ணி கூட சில இடத்துல உள்ள கொண்டு போக மாட்டேங்க.
பேக் ஆ
அதுக்கே அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கும்போது அப்ப பொதுமக்களுக்கு மருத்துவமனையில பாதுகாப்பு இல்லைன்னா இவங்க மக்கள் மேல அக்கறை இல்லை. மக்கள் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், காசை வாங்கி ஓட்டு போட்டா மக்களுக்கும் பிற அவன் எப்படி மருந்தை வாங்கி வைப்பான்? நீ தான் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களே, அப்ப மருத்துவமனையில எப்படி மருந்து இருக்கும்? ஆகையால் இதை பொதுமக்களும் தவிர்க்க வேண்டும். அரசு வந்து மருந்துகளை வாங்கி மக்களை பாதுகாக்க வேண்டும். அரசு மருத்துவமனையில் சுத்தி வர பாதுகாப்பு இருந்து அதுல இருக்கிற பெட்ல இருந்து உங்களுக்கு ஒவ்வொரு இடமும் ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அட்டண்டர்லாம் போட்டு சம்பளத்தை சரி வர கரெக்டா செவிலியர்லாம் போராட போராடக்கூடாது என்று அரசு அவங்கள வந்து கெஞ்சி கேட்கணுமா தவிர அவங்கள போராட வச்சு மூணு நாள் அஞ்சு நாள் போராட வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது.
கஷ்டப்படுத்தக்கூடாது.
அப்பந்தான் அவங்களுக்கு சுமைகள் குறையும். அதை விட்டுட்டு இந்த டேக் கட்டுறது இதெல்லாம் வந்து அது ஒரு ஐவாஸ் மாதிரி, அதுவும் கெட்டலாம். ஒரு மருத்துவங்க இவங்க மருத்துவங்க எல்லா இடத்துலையும் அப்படிதான் டேக் கட்டி விட்றாங்க. இப்போ ஜிப்மர் அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நோயாளிக்கு டேக் கட்டுற அது வழக்கம் உண்டு.
புதுசா மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்றீங்க.
ஆமா, புதுசா மாற்றத்தை கொண்டு வரணும்னா நீங்க மருந்துகள் கொண்டு வர வேண்டும். மருந்துகள் இருந்தாதான் அந்த அரசு ஹாஸ்பிட்டலில் வந்து மருத்துவமனையில் உங்களுக்கு டாக்டர் வந்து மருந்தை கொடுத்து குணப்படுத்தினா ஏன் அவன் வந்து எங்க அம்மாவை குணம் குணமாக மாட்டுக்குன்னு ஏன் போய் குத்த போறான்? அங்க மருந்து இல்லை, போதிய மருந்து இல்லை. அவர் என்ன பண்ணுவாரு? டாக்டர் என்ன பண்ணுவார்? மருந்து இருந்தா தானே கொடுப்பாரு. இருந்தாலும் அரசு மருத்துவமனையில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது நமக்கு வெட்கக்கேடாக இருக்கிறது, மனசு ரொம்பவும் கடினமாக இருக்கிறது. ஒரு டாக்டர் பதவிங்க சும்மா சாதாரண பதவி இல்லை. அவங்க ஒரு அஞ்சு வருஷம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் படிச்சுட்டு ட்ரைனிங் போய் கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு நோயாளியை பக்கத்தில் நின்று நம்ம கட்டி பிடிக்க மாட்டோம், தொடமாட்டோம். டாக்டர் நூறு நோயாளிகளை ஒரு நாளைக்கு பார்க்குற அந்த மருத்துவமனையில் பாவம், அதெல்லாம் தவறு. அதை மாதிரி அசம்பாவ அசம்பாவிதம் இனிமேல் நடக்கக்கூடாது அரசு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா இந்த அரசு விழித்திருக்க வேண்டும் என்று இந்த அரசை எச்சரிக்கிறோம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.